அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் தளத்திலிருந்து கார்த்திகேயன். இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்க விஷயம் கல்வியியல் கல்லூரிக்கான விண்ணப்ப படிவங்கள் அரசாங்கத்தால கோரப்பட்டிருக்கு. மிக நீண்ட காலமாக மாணவர்களால் எதிர்பார்க்கப்பட்டு வந்திருந்த ஒரு விண்ணப்ப படிவம் கோரப்பட்டிருக்குது. குறிப்பா கல்வியியல் கல்லூரி என்ன விடயம்னு சொல்லி பார்த்தோம்னா, உயர்தரத்துல 3 பாடங்கள்ல சித்தியடைந்த மாணவர்கள் ஆசிரியர் துறைக்குள்ள போக விரும்பினால், அதாவது நீங்கள் ஒரு ஆசிரியராக வர விரும்பினால் இது உங்களுக்கான மிக இலகுவான வழிமுறை. அதாவது நீங்கள் ஏ லெவல்ல 3 பாஸும் ஓ லெவல்ல சில கம்பினேஷனும் இருந்துச்சுன்னா நீங்க விண்ணப்பிக்க முடியும். உங்களோட சட் ஸ்கோர் அடிப்படைகள்ல அவங்க தெரிவுகளை மேற்கொள்வாங்க. அவங்க ஒதுக்கிய பாடங்களுக்கான காடஸ் அடிப்படையும் அங்க தாக்கம் செலுத்தும். அந்த அடிப்படைகள்ல தெரிவு செய்யப்படுற மாணவர்கள் கல்வியியல் கல்லூரியில 2 வருடங்கள் வதிவிட பயிற்சியை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் 1 வருடம் பாடசாலை பயிற்சியை மேற்கொண்டு நீங்க நிரந்தர ஆசிரியர் நியமனத்துக்குள்ள உள்வாங்கப்படுவீர்கள். இங்க உங்களுக்கு கிடைக்க போற ஒரு டிகிரி இல்லை, ஹையர் நேஷனல் டிப்ளமா லெவலா வரும். ஆனால் டிகிரிக்கு சில இடங்கள்ல அது ஈக்குவலா கருதப்படும் இலங்கை அரசாங்கத்தால். மேலும் நீங்கள் படிக்கிற காலத்துல உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு நிதி உதவி தொகை ஒன்று வழங்கப்படும். நீங்க உடனடியாகவே உங்களுக்கு நியமனம் ஒன்று கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்ப நியமனத்தின் பின் ஆசிரியருக்கான சம்பளம் உங்களுக்கு வழங்கப்படும். இது ஒரு நல்ல சந்தர்ப்பம், இதை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இதுல குறிப்பா பார்த்தோம்னு சொன்னா சில பிழையான புரிதல்கள் இருக்கிற விடயங்கள் இருக்குது. அதாவது உங்களோட சட் ஸ்கோர் மைனஸ்ல இருந்தாலும் நீங்க அப்ளை பண்ணலாம். மைனஸ்ல இருந்தா அப்ளை பண்ண இயலாது, இல்லை அப்ளை பண்ணலாம். நீங்க இதுல கூடுதலா கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் ஒன்று உங்களோட சட் ஸ்கோர் அல்லது உங்களோட டிஸ்ட்ரிக்ட் ரேங்க்னு சொல்லக்கூடிய விடயம். ரெண்டாவது விஷயம், குறித்த பாடத்துக்கு, அதாவது நீங்க விண்ணப்பிக்கிற பாடத்துக்கு உங்களுடைய மாவட்டத்துல எவ்வளவு காடர் அவைலபிளா இருக்குது அல்லது தேசிய மட்டத்துல எவ்வளவு காடர்ஸ் இருக்குது, அதை கூடுதலா கவனம் செலுத்துங்க. அதன் அடிப்படையில தான் நீங்க இந்த கோர்சஸை தெரிவு செய்யணும். தெரிவு செய்யல தான் உங்களுக்கு அந்த விண்ணப்ப செகண்டரிக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கு. மேலதிகமான விடயங்களை நாங்கள் தொடர்ந்து பேசுவோம். இது தொடர்பான வழிகாட்டலும் விண்ணப்பிக்கிறதுக்கும் தளம் அமைப்பையோ கார்த்திகேயனோ தொடர்பு கொள்ள முடியும்.